Hi friends, அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன ஒரு விளாக் பார்க்க போறோம்னா சண்டே விளாக் தான். நான் நேற்று தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா எதுவும் சமைக்க வேணாம், கொஞ்சம் ரொம்பவே டயர்டா இருக்கு. அதனால வெறும் ரசம் ரசம் ஏதாவது வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துடலாம்னு நினைச்சோம். ஆனா என் வீட்டுக்காரங்களுக்கும் குழந்தை குட்டிகளுக்கும் எந்த நேரத்துல எதை சாப்பிடணும்னே தெரியாது. இன்னைக்கு டக்குன்னு மட்டன் காலையில வாங்கிட்டு வந்தாங்க. சரி இட்லி ஊத்திட்டு அப்படியே சேர்த்து வச்சா அதையும் மதியத்துக்கே முடிச்சுலாம் நினைச்சோம். அதெல்லாம் வேணா, எனக்கு கோலா உருண்டை செய்யுன்னு சொல்லிட்டாங்க. சரி அதனாலதான் இப்ப கோலா உருண்டைக்கு வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மட்டனை வந்து காலையில வேக வச்சு வச்சுட்டேன். இந்த கோழிங்க வேற தொல்லை தாங்கவே முடியல பேச.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதான் இப்ப வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். அடுத்தது இன்னொன்னும் நாட்டு கோழியும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மழை வேற நச நசன்னு நைட்ல இருந்தே சுத்தமா தூறிக்கிட்டு தான் இருக்கு. அதனால குழம்புலாம் வச்சா சரி வராதுன்னு நாட்டுக்கோழியை வந்து நல்லா நசுக்கி போட்டு ரசம் மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு இது ரெண்டும் தான் இன்னைக்கு பண்ண போறேன். இது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க கேப்ல மாட்டுக்கும் கஞ்சி வச்சுட்டேன். ரெண்டு அடுப்புலையும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ரெடி பண்றதுக்குள்ள அதுவுமே சூப்பரா வெந்து வந்துடும். அதுக்கு முன்னாடி நான் கோயிலுக்கு நேற்று போயிட்டு வந்த ஸ்டோரிலாம் இடையில இடையில உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகடன்னு பார்க்க போறோம். போலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமா, அதனால இப்போ நாட்டுக்கோழி சூப்பு தான் பண்ண போறோம். அதுக்கு வந்து ஒரு கால் கிலோ போல சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு தக்காளி கொஞ்சம் பெரிய தக்காளி, இன்னொன்று கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி அது எடுத்திருக்கேன். அதுக்கடுத்தது வந்து ஒரு பத்து வரமிளகா. இதை வந்து ஃபர்ஸ்டே நான் தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம மாங்கு மாங்குன்னு அரைச்சா அது அரையாது. அதனால தண்ணியில போட்டு ஃபர்ஸ்ட் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சோம்பு, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் நம்ம நல்லா பொடிசா நைஸாக அரைச்சிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து ஒன்று ஒன்றா இதில் போட்டு நான் அரைக்க போகிறேன். எப்பயாவது தான் இதை யூஸ் பண்ணுறது, அதனால தான் கொஞ்சம் புதுசாகவே இருக்குது. ஒன்று ஒன்றா அரைக்கும். ஃபஸ்ட்டு இதை கழுவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு தெரியும் நான் வீட்டுக்குள்ளேயே ஏமா படுதா போட்டு வச்சிருக்க அப்படின்னு. நைட்டு நல்ல மழை, அது என்ன பண்ணிட்டு இங்கெல்லாம் ஓப்பனா இருக்கவும் அப்படியே சாரெல்லாம் உள்ள பட்டு சுத்தமா தண்ணியில நனைஞ்சிருச்சு இடமே. அதனால காலையிலே அலசி விட்டுட்டேன். அதுக்கு மேல கொஞ்சம் படுதா போட்டு உக்காந்துருக்கோம். அப்பயுமே நான் பேக்லலாம் சுத்தமா நனைஞ்சிருச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இந்த வரமிளகாயை போட்டு நல்லா அரைச்சிப்போம். இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு நாளா டிசென்ட்ரி போய் கிடக்குறேன். இவங்களுக்கு என்னன்னா நாட்டுக்கோழி கேக்குது. இருந்தாலும் விட மாட்டேனே, நானும் சாப்பிடுவேன்.
இந்த மிளகாத்தூள்லாம் போட போறது இல்லை. சார் வந்து அங்க நாட்டுக்கோழி இடிச்சுக்கிட்டு இருக்காரு. இடிக்க முடியுதா? அதெல்லாம் அப்படியே போட்டு இடிங்க. ஆ அதை இதுல இடிக்க முடியாதுங்க, இதை வச்சு இடிக்க முடியாதா? அதான் எப்படியே? ஆ
அதே மாதிரி இதுல
அவ்வளவுதான். சூப்பரா நம்ம மிளகா சாந்து ரெடி ஆயிட்டு. ஆ வெறும் மிளகா இது போதுமான்னு கேக்குறாங்க. அப்புறம் பத்தலைன்னா காரத்தூள் அள்ளி போட்டுக்கலாம். சூப்பரா ரெடி ஆயிட்டு. இதுல வந்து கை கழுவுன்னு எதுவும் சொல்லாதீங்க, ஆனா இதோட இந்த தண்ணி தான் டேஸ்டா இருக்கும். எனக்கு இதெல்லாம் சின்ன பிள்ளை தெரியாம எங்க அம்மா கொடகல்ல மாவுலாம் ஆட்டுவாங்க. அப்ப நான் குழந்தையா இருக்கும் போதெல்லாம் ஆஹ் சட்னி எல்லாம் அரைக்கும் போது அந்த தண்ணியை வழிச்சு அதுல ஊத்துவாங்க பாருங்க, அம்மி தண்ணி கொடக்கல்லு தண்ணி அப்படின்லாம். நான் ஓடுவேன் அந்தாண்ட, எனக்கு வேணாம் அதை ஊத்துனா நான் சாப்பிட மாட்டேன் பாரேன் அப்படின்னு அழுவேன். ஆனா இப்பெல்லாம் தான் தெரியும் அந்த தண்ணி எல்லாம் ஊத்துறதுதான் டேஸ்டே. ம் அடுத்தது நம்ம வெங்காயத்தை நசுக்கிக்கலாம். எப்ப நாட்டுக்கோழி செஞ்சாலுமே சின்ன வெங்காயத்தை நசுக்கி போட்டு பாருங்க, அதுதான் நல்லா டேஸ்டா இருக்கும். ஆஹ் இப்படிதான் பாதி பாதி கீழே போட்டு
லைட்டா சரி நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்க.
இருங்க கழுவிக்கிறேன். அவ்வளவுதான்.
அதுக்கு ஒண்ணு ஒண்ணாவே வச்சு நசுக்கிருக்கலாம்.
அது ஓடுது, நான் என்ன வேற பாதி பாதியா ஓடுது. அவ்வளவுதான், இந்த வேலை முடிஞ்சது. ஆனா உங்களை நான் ஒரு வேலை விட்டேன்னு வச்சுக்கோங்களாங்க.
உடஞ்சிட்டு.
துபா குறுக்கல்ல ஆனா டெமோ காட்டுறதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லைங்க. நீங்க என்ன பண்ணா எப்படி தட்டுவீங்க? ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த உரலை உடைச்சாச்சு. அந்த உரல் வந்து வேற கல்லுக்கு உள்ளது. அந்த கல்லு உடஞ்சிருச்சு முன்னாடியே. இப்ப இந்த கல்லையும் உடைச்சிட்டாங்க. உங்களை வச்சுக்கிட்டு தக்காளியை வந்து மையா அரைக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே இந்த இதை நசுக்கின மாதிரியே லைட்டா நசுக்கி போட்டுப்போம். அவ்வளவுதான், இது எல்லாம் ரெடி ஆயிட்டா. அடுத்தது நான் அப்படியே அளவு சொல்றேன், எனக்கு கை தான் மெஷரு, நான் அப்படியே அளவு சொல்றேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் இல்லை அதுவும் ஒரு ஸ்பூனாகவே எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். மிளகு வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், ஏன்னா மூக்கு நாக்குலாம் தண்ணி வரணும். அது மாதிரி வச்சாதான் நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும். ம் சரி ஓகே, நான் இதை இப்போ அரைச்சிட்டு சட்டி வைக்கிறதோட காட்டுறேன். வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நான் எப்போதுமே நாட்டுக்கோழி நல்லெண்ணெய் தான் செய்வேன். அதனால கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏன்னா நாட்டுக்கோழிலே உங்களுக்கு நல்ல எண்ணெய் திரண்டு வரும். அதனால கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இதில் பட்டை கிராம்பெலாம் போட வேணாம். நம்ம நசுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கலாம். ம் இந்த வெங்காயத்தை போட்ட உடனே நல்ல ஸ்மெல் வருது. நேத்தி கோயிலுக்கு போன கதையை சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் இங்கேருந்து ஒரு பதினோரு மணி போல கிளம்புனோமா. அங்கே கரெக்டாக போறதுக்கு வந்து மணி நாலரை நாலரை மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டோம். போன உடனே நாங்கெல்லாம் இப்போ கோயிலில் மாலை போட்டவங்களை மட்டும்தானே அங்கே விடுவாங்க. இங்கே நம்ம வீட்டில் வந்து நான் மட்டும்தான் போட்டேன், அத்தை நான் மட்டும்தான் போட்டேன். அதுக்கப்புறம் எங்க சின்ன நாத்தனார் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் போட்டிருந்தோம். என் நாத்தனார்லாம் போடல, என் ஹஸ்பண்டும் போடல, பசங்களும் போடல. போன வருஷம் எல்லாரும் போட்டிருந்தோம். என்னன்னா நானு எங்க அத்தை பாக்கி ஒரு நாலஞ்சு பேர் இவங்க மட்டும்தான். காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டோம். இங்க எப்போதும் போன வருஷம் நல்ல கூட்டம், அதுல போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப எப்படியா இருந்தாலும் கோயில இருந்து வெளில வர்றதுக்கே ஒரு நாலு மணி நேரம் போல ஆயிடுச்சு. ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு வர்றதுக்கு. இந்த தடவை நானும் அத்தலாம் தானே போனோம். என் ஹஸ்பண்ட்லாம் நாங்க குளிச்சுட்டு தனியா சாமி பாத்துக்கிறோம் அப்படின்னு அவங்கெல்லாம் தனியா குளிச்சுட்டு ரெடியாக போயிட்டாங்க. நாங்கெல்லாம் கிளம்பி கோயிலுக்குள்ள போயாச்சு. இந்த தடவை ரொம்ப ஈஸியா இருந்தது சாமி பார்த்துட்டு. நான் அஞ்சு மணிக்கு உள்ள போனேன்னு வச்சுங்க, குளிச்சு குளிச்சுட்டு ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு உள்ள போயிருப்போம். கரெக்டா ஆறரைக்கெல்லாம் சாமி பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். அப்படியே சாமி பார்த்துட்டு அப்படியே சுத்தி இப்படி வந்து அந்த மஞ்ச மாதா, மஞ்ச மாதா தானேங்க புத்து கோயில், சாரி, ஆஹ் அது அப்படியே அந்த வழி என்ன பண்ணிடுச்சு, புத்து கோயில்கிட்ட நானும் அத்தையும் வந்துட்டோம். பாக்கி எல்லாம் எங்க பின்னாடி உள்ளவங்க எல்லாருமே பின்னாடி வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த புத்து கோயில் வழி வந்து ரோட்டுக்கு பேக் சைடு வந்து விட்டுடுச்சு. எங்களுக்கு எந்த வழியில போகணும்னே தெரியல. நானும் அத்தையும் திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறோம். என்ன பண்றதுன்னே தெரியல. அண்ணி ஒரு பக்கம் போன் பண்றாங்க எங்க இருக்கீங்கன்ட்டு, இவங்க ஒரு பக்கம் போன் பண்றாங்க. எங்க பார்த்தாலும் சிகப்பு சிகப்பா தெரியுது, கண்ணே சுத்தமா தெரியல. இருங்க, அப்படியே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பூனை காணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம தக்காளியே சேர்த்துக்க வேண்டியதான். அது கூடவே இந்த சாந்தையும் போட்டுற வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்னா போட்டு சமைக்க வேண்டியதுதான். அதான் எங்க பார்த்தாலுமே வெறும் சிகப்பு சிகப்பா இருக்கு. எந்த இடத்துக்கு போகணும்னே உண்மையா தெரியல. டவரும் கிடைக்கல. மழை நேரம் வேறையா, மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. டவரும் சுத்தமா கிடைக்கல. ஆஹா எங்கேயோ போயிட்டோம் மாட்டிக்கிட்டோம்னு. அப்புறம் அங்க நிக்கிறவங்க எல்லாம் ஒருத்த ஒருத்தெல்லாம் கேட்டு ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு அங்க போய் அங்க வேனெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க நிறுத்தி வச்சுட்டாங்க. இவங்கெல்லாம் சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு, அங்க நிறுத்தி வச்சுட்டாங்க. எனக்கா இவங்க போன உடனே சொல்றாங்க, நீ எப்படியாவது போ, நான் வந்து பஸ் ஏறி போறேன், நீங்க எத்தனை மணிக்காவது வாங்கன்னு இவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. எனக்கா செம்ம டென்ஷன் ஆயிட்டு, எப்படியா இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கத்திருப்பேன். எனக்கு அழுவலே வந்துருச்சு. போங்க நீங்க எல்லாம் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லி சுத்தமா எனக்கு அழுவலே வந்துருச்சு. அவ்வளோ ஒரு கோபம். ஒரு ஒரு விஷயம் நடக்குது, கறியை போட்டுப்போம். இதோடயே நம்ம சாந்து இருக்குல்ல அதையும் போட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள்லாம் எதுவும் போடல. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான உப்பு, நான் எனக்கு குழம்புக்கு தேவை தேவையான அளவு போட்டுக்கிறேன். நாங்கள் வந்து சாப்பாட்லேயும் உப்பு போட்டு சமைப்போம், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். ம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் தண்ணி சேர்க்காமலேயே கொஞ்ச நேரம் அதில் உள்ள தண்ணிலாம் வெளியே ஏறட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம அடுப்புங்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். அந்தந்த பொருள் எல்லாம் கிட்ட கிட்டக்க இருக்காது இல்லையா? கிச்சன்னா அப்படியே வச்சிருப்பேன், அப்படியே எடுத்து போட்டு சமைப்பேன். ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து பழகிட்டேன். ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வந்து இதுல சேர்க்கறதுக்குள்ள கொஞ்சம் டைம் ஆயிடுது. அவ்வளவுதான். அந்த மாதிரி கோயிலுக்கு போனோமா நிக்கிறோம். எனக்கும் அழுவ தாங்க முடியல. எங்க அத்தை விடுப்பா நம்ம காணா போயிட்டோமாங்கிறாங்க. அவங்க ஒரு பக்கம், எனக்கு சிரிப்பும் வருது. இவங்க ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி, எங்க அண்ணி ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னா எந்த இடத்த சொல்றதுன்னே தெரியல. மூளைக்கு மூளை பஸ் வருது, எங்க ஒரு பஸ் வருதுங்க அந்த இடத்துல நிக்கிறோம்னா பத்து பஸ் வருது, எந்த இடத்துல நிக்கிறேன் எந்த இடத்துல நிக்கிறது எனக்கு டென்ஷன் ஏறுது. என் ஹஸ்பண்ட் உள்ள ஒரே தப்பான பழக்கம் என்னன்னா, இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த நேரத்துல அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு பார்க்கவே மாட்டாங்க. ஏன் இப்படியான இப்படியான அப்படியான இருக்க இருக்க நம்மளுக்கு டென்ஷன் தான் ஏறும். அந்த ஒரு பழக்கத்தை அவங்கள்ட்ட இருந்து மாத்திக்கணும். போன வீடியோல இதை நான் மறந்துட்டேன். இந்த பழக்கம் தான் அவங்கள்ட்ட ரொம்ப நிறைய இருக்கு. அந்த போல ஒருத்தவங்கள்ட்ட போய் இங்க ரயில்வே ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு கோயிலுள்ளேயே எப்படியா இருந்தாலும் சிரிக்கிறாங்க பின்னாடி உட்காந்துட்டு. கோயிலுள்ளேயே எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்திருப்போம். சாமி பாக்குறதுக்கே ஒரு பத்து கிலோமீட்டர் போல நடந்திருப்போம். இதுலயே வந்து ஆஹ் ஆஹ் அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அவ்வளவு ரவுண்ட் அடிச்சோம். எங்க அத்தை தான் பாவம், அவங்கள போட்டு இழுத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடுறேன்னு இழுத்துக்கிட்டு ரொம்ப அலைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போனோம் அப்படின்ட்டு இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போறோமே. நாங்க பாட்டுக்க எங்க வந்துகிட்டு இருக்கீங்க, இதே நடக்கும்போது இதோ வந்துகிட்டு இருக்கோம், ஆட்டோல தானே வரீங்க? ஆமாப்பா ஆட்டோல தான்ப்பா வரோம்னு. ஆட்டோவும் அங்க ஃப்ரீயா இல்ல. அப்புறம் நடந்து போய் அவங்க எல்லாம் கண்டுபிடிச்சு, ஏன்னா அந்த சக்தி கோயில்ல ஒண்ணுமே நான் வாங்கவே இல்லை. ஏன்னா இவங்கள தேடுறதுக்கே எனக்கு பாதி ப்ரெஷர் ஏறிடுச்சு ஏறிடுச்சு இறங்கிடுச்சு, எனக்கு மயக்கமே வந்துட்டு. அதுக்கப்புறம் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அப்புறம் வந்துட்டோம். இங்க வந்துதான் அந்த ஷார்ட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன் இல்லையா, ஆஹ்.
முருகன் கோயில். முருகன் கோயிலில் வந்து தான் அந்த குங்குமம் அதெல்லாம் வாங்கினேன். பாக்கி எதுவும் வாங்குற ஐடியாவிலே இல்லை. ஏன்னா இப்போதான் மலைக்கு போயிட்டு வந்தாங்களா, அதனால ஏன் வேஸ்ட்டாக வாங்கிட்டு அப்படின்ட்டு அதெல்லாம் வாங்கலை.
சரி.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சிட்டோமா. இப்போ இந்த நாட்டுக்கோழி வேகிறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு கறி வேகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா வேக வச்சிரும். வேற எதுவுமே நம்ம மசாலாலாம் சேர்க்க போறது இல்லை. இதில் உள்ள கொஞ்சம் தண்ணிலாம் அப்படியே வெளியில வந்திருக்கு. உம் புகையால தெரியல, கொஞ்சம் தண்ணிலாம் வெளில வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அம்மி கழுவி வச்சோம்னா தண்ணி அதை சேர்த்துப்போம். நல்லா கறி வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி உப்புலாம் பத்தலைன்னா கொதிக்கும் போது பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடும். சட்டி வந்து என்ன பாக்குதா ஒன்றை பாக்குதான்னு தெரியல. இல்லை என்ன சுடவே இல்லை, கையில சொரணம் இல்லையா? ம் அவ்வளோதான். நல்லா வேகட்டும். நம்ம போய் அந்த மட்டன் வேலையை பார்ப்போம்.
அடிக்கணும், நம்ம அடிச்சாதானே இதாகும். என்ன இது தரா தரா பேசுறாரு.
ம் வா அங்கே போய்க்கோங்க, இருட்டாக இருக்கும். அந்த போனையும் எடுத்துட்டு வாங்க. சூப்பராக ரெடி ஆயிட்டு. நல்லா உங்க கையே மிக்சி போல இருக்கு, போட்டு பெச பெசன்னு பிசைஞ்சிட்டீங்களா?
நம்ம ஊர்ல கொத்தமல்லி கிடைக்குதா?
ஆமா, எங்க ஊர்ல வந்து கொத்துக்கறிலாம் கிடைக்காது. அதனால இப்படிதான் நாங்க கொத்துக்கறி ஆக்கிப்போம். கறியை வாங்கி, இது எப்படின்னா கறியை வாங்கி மஞ்சத்தூளும் உப்பும் உப்பு லைட்டா போட்டு ஒரு பத்து விசில் வச்சிட்டோம். இந்த தண்ணியை வந்து நம்ம போன் இருக்குல்ல, மட்டன் போனு, அதுல போட்டு சூப்பு செஞ்சிடலான்னு இருக்கோம். இருக்கு பாருங்க, இதை போட்டு அப்படியே சூப்பு மாதிரி செஞ்சா சார் நல்லா குடிச்சிடுவாரு. அவ்வளவுதான். இது அப்படியே பொறுமையா நான் என்னைக்கு குடிச்சிருக்கேன், அவன் குடிப்பான்.
நீங்க தான் குடிக்க மாட்டீங்க. உன் புள்ள நான் குடிக்க மாட்டேன்.
ஒரு அடுப்பு கஞ்சி வெந்துருச்சு, ஃப்ரீயா ஆயிட்டு அடுப்பு. அதனால இந்த சட்டி பார்த்தீங்களா, இது வந்து ஷார்ட்ஸ்ல காமிச்சேன்னா அந்த சட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி, ஆனா நல்லா ஃபினிஷிங்கா இருக்கு. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு சட்டி பார்க்கவே. இதோட ரேட் என்ன தெரியுமா? முந்நூறுபா இந்த ரேட்டு சட்டி. நல்லா இருக்கு. அதோ ஓ இதோ இவ்வளோ போடுங்க போதும்.
என்னம்மா புத்தகம் அந்த வேலை விடுறியா நீ?
சரி, நான் நான் உண் உண்மையே சொல்றேன்னா நீங்களே சொல்லுங்களேன், நானும் என் ஹஸ்பண்ட் தான் இருக்கோம். அதனால நாங்க ரெண்டு பேருமே வேலையை ஷேர் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. எல்லாருக்குமே சொல்றேன், சில மாமியார்கள்லாம் பார்க்கக்கூடும். எல்லாருக்குமே சொல்லிக்கிறது என்னன்னா, நம்ம பையன் இப்படி வேலை விடுறாளே அந்த மருமவ அப்பெல்லாம் நினைக்க கூடாது. உங்க வீட்டுக்காரவங்க உங்களுக்கு வேலை செய்வாங்க இல்லையா, அதே மாதிரிதான் வந்த மருமகளுக்கும் அவங்களோட கணவர் வேலை செய்வாங்க. அதனால அப்பதான் அவங்களுக்குள்ள உள்ள அந்யூன்யம் நல்லபடியா இருக்கும். அதனால மாமியார்கள்லாம் பார்த்தா தயவு கொண்டு அதெல்லாம் தப்பா எடுத்துக்கூடாது. இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தான். நீங்க ஒரு வேலை பாக்குறீங்கன்னா நான் ஒரு வேலை பார்க்கணும், லேடிஸ் மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி செஞ்சாதான் அந்த ஃபேமிலியில வந்து ஹாப்பினஸ் ரொம்ப ஓவர்லோடா இருக்கும். சரி ஓகே, கொஞ்சம் நிறைய தான் இருக்கு. நம்ம சூப்புக்கும் இதை போட்டுக்கலாம். உம் பெருஞ்சீரகத்தை
இந்த ரெண்டுக்குள்ள
இந்த ரெண்டுத்துல வந்து எதுல வைக்க போறேன்னு அதுலதான் வைக்க போறேன். நம்ம நான் என்ன தெரியுமா பண்ணிட்டேன், சட்டியை பார்த்த அழுக்கி கொஞ்சம் அழகா இருந்துச்சு அந்த சட்டி, அதனால வந்து அதை வாங்கிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த சட்டி நம்ம குடும்பத்துக்கு எதுக்கு, ரசத்துக்கு தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். சின்ன சட்டியா இருக்கா, அதனால அழகா இருந்துச்சு, அதனால வாங்கிட்டேன். அப்புறம் இப்பவும் ஒண்ணு தோணுது, சட்டியை அடுப்புல போட்டதுக்கு அப்புறம் பொங்கலுக்கு வச்சிருந்துருக்கலாமே அப்படின்னு. பரவாயில்ல, பொங்கலுக்கு வேற சட்டி வாங்கிப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சூப்பு அழகான சட்டியில உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ண போறேன்.
ஓப்பன்
சூப்பு ஓப்பன் பண்ணல, நான் இப்படிதாங்க லூஸ் மாதிரி உளறிக்கிட்டே இருப்பேன் அப்பப்ப, ஏதாவதுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க.
லூசுடா. லூஸ் இல்லனே மென்டல்.
சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
என்னக்கா உட்காந்துட்ட போல.
நம்மளால சேர்ல உட்காந்துட்டுலாம் செய்ய முடியல, அதனால இப்படி ஓரமா உட்காந்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பிளான் வந்து மாறிடுச்சு. மட்டனை வந்து குழம்பு மாதிரியே வைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா நைட்டு டிஃபனுக்கு அந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டா அந்த அளவு நல்லா இருக்காது. அதனால மட்டனை வந்து அப்படியே எப்போதும் குழம்பு வைப்போம்ல, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி அந்த மாதிரி குழம்பு வைக்கலான்னு பார்க்குறேன். இதெல்லாம் செஞ்சுட்டு நைட்டுக்கு ஒரு ஐயோ சுடுது வளையல். இதெல்லாம் செஞ்சுட்டு நைட்டுக்கு ஒரு சமையல் நம்மளால செய்ய முடியாது, அதனாலதான். நீ வாசனை எல்லாம் நீ இழுத்துட்டீன்னா அங்கே ஒண்ணுமே நல்லா இருக்காது. ஆமா, அப்பெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, குழம்பு வைக்கும் போது வாடை போயிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீ வீடியோ எடுக்கிற பேர்ல என் குழம்போட வாசனையெல்லாம் எடுத்துக்கிற. அவ்வளவுதான். நான் எப்போதுமே மட்டன் குழம்பு இப்படிதான் வைப்பேன். வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்தது தக்காளியை போட வேண்டியதான். குழம்பு கொஞ்சமா இருக்க வைக்கிறதுனால ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துக்கிறேன். கூட்டாஞ்சோறு மாதிரி இருக்குல்ல, குட்டி ஒன்று இதுல இருக்கிறது கூட்டாஞ்சோறு மாதிரி இருக்கு எனக்கு.
அடுத்தது
நான் எதுக்கு மட்டன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்க்கிறேன்னா, இதை பாருங்க, இதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும். அதனாலதான் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறது. அப்படியே எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சிட வேண்டியதான். இதுக்கு மேல தண்ணி சேர்க்கணும், தண்ணி வேணாம்லங்க.
அங்க ஒரு
பாருங்க எப்படி படிஞ்சிருக்கு. அவ்வளவுதான். இப்பதான் உள்ள போய் சாதம் உள்ள வந்து அடுப்புல சாப்பாடு போட்டுட்டேன், கேஸ்ல வந்து சாப்பாடு போட்டுட்டேன். அப்பதான் கொஞ்சம் வேலையும் சீக்கிரமா முடியாதனால இல்லையா. மிளகாத்தூளும் டப்பால தீந்துருச்சு, அப்படியே அள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மட்டன் குழம்புக்கு வந்து தேவையான மிளகாத்தூளை போட்டுப்போம். அப்படியே குட்டி சட்டியை மூடிடும், கொதிக்கட்டும், வேகட்டும். இப்போ வந்து நம்ம அந்த அந்த கேப்ல வந்து கோலா உருண்டைக்கு வந்து உருண்டையை பிடிச்சிரும். நாங்கள் இப்போ எல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கும் இப்போ உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். இது வந்து இறுதி உருண்டை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். வெங்காயத்தை போட்டு எண்ணெயை போட்டு பொரிக்க வேண்டியதுதான். வாங்க வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு.
எப்படி டக்குன்னு குழம்பு மாற்றணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம நைட்டுக்கு ஏதாவது வேற செய்ய விட்ருவாங்க. மூடிடலாம். அவ்வளோதான், கிட்டத்தட்ட ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லியை தூவி விட்டா நம்ம நாட்டுக்கோழி ரசம் ரெடி. மட்டன் குழம்புமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம அடுத்தது இதை சட்டியை தூக்கி போட வேண்டியதான். எடுத்துடவா? ஆ தெரியாதா? அவ்வளோதான். எப்படி தைரியசாலியில அப்படியே தூக்கிட்டேன் பாரு. சுடல அந்த அளவு சுடுது, ஆனா அந்த அளவு சுடல. ம் அவ்வளோதான். அடுப்பு இப்பதான் அதை முடிய போற நேரத்துலதான் எந்த அடுப்பா இருந்தாலுமே வேகமா எரியும். அதனால இப்ப வந்து இது வந்து நாட்டுக்கோழி வறுவலுக்கு, இதுதான் உருண்டைக்கு, இது வந்து நாட்டுக்கோழி வறுவலுக்கு. அதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழியை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நாட்டுக்கோழி வறுவலுக்கு நாட்டுக்கோழியை வந்து அந்த சூப்புலேருந்தே கிளப்பிட்டோம். ம் அதான் கறியை வந்து அதான் எடுத்தாச்சு.
பெரிய
இப்போ எண்ணெயை ஊற்றிப்போம். இதுல கொஞ்சம் கூடவே எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஏன்னா அதுலதான் சூப்புலாம் இறங்கிடுச்சா. ஒரு நாலு கிராம்பு வரேன், ஒரு நாலு கிராம்பு ரெண்டு பட்டை, இது மட்டும் போதும். அப்படியே இதுல போட்டு நம்ம வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டு பார்க்கட்டாங்க,
காஞ்சிதாங்க இருக்குது. கையை விட்டு பாரு.
காஞ்சிருக்கும்.
என்ன கை கையை வச்சு பாரு.
நான் இருக்கேன், பொறுமையா பண்ணுவோம்.
சரி, ம் ஃபஸ்ட்டு உருண்டையை நல்லபடியாக போடும். அம்மு வெடிக்குமா?
வெடிக்குமா?
சரி வெடிக்காது, அப்படியே காட்டு. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு உருண்டை போட்டிருக்கேன். ஏற்கனவே வெந்த கறிங்கிறதுனால ரொம்பலாம் இதாக வேணாம், கொஞ்சம் ஓரளவு வெந்தால் போதும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து ரெண்டு தக்காளி அடித்து சேர்த்துக்கலாம். கோலா உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் உருண்டை எனக்கு தான்.
அவ்வளோதான். என் பையன் வந்து வந்து வேற கேட்டு கேட்டுட்டு போறான், சாப்பாடு ரெடியா சாப்பாடு ரெடியான்னு. அதனால கொஞ்சம் கடகடன்னு ஆகுது. அடுத்தது இந்த இதை கறியை சேர்த்துக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் பெப்பர் தூள், கரம் மசாலா போட்டுப்போம். அநேகமாக அடுத்த வாரம் உங்களுக்கு குழம்பு தூள் வந்துரும்னு நினைக்கிறேன். ம் தீரப்போகுது.
மழை பெய்யாம இருக்கணும்.
அதான் மழை பெய்யாம இருந்ததுன்னா. ஐயோ என்னால் உண்மையாக உட்காரவே முடியல, சுடுது அந்த முட்டிலாம். கவனிச்சுக்கிறேன்.
அப்படியே மூடிடலாம்.
எல்லாம் சாப்பிடலாமா?
கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு உள்ள சாப்பாடை வடிக்க போன தென்னம் தான் கோலா உருண்டை வந்து கோழி உருண்டை ஆயிட்டு. கோழி உருண்டைன்னு கூட சொல்ல முடியாது. இங்க பாரு, பகோடா நுரைச்சு வந்துட்டு.
மகளா
பகோடா தான் இது. என்ன கலர்ல இருக்கு பாரு.
இங்க பாரு, கொத்துக்கறி பாரு.
அதுவும் ரெடி ஆயிட்டு. இது எடுங்க, அதை இது எடுங்க. இது வந்து நான் போட்ட உருண்டை.
ஏ
அந்த பக்கம் அப்படிதாங்க கீழே போடணும். அந்த பக்கம் சூப்பரா சிக்கனுமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், அது பரவாயில்ல.
ம்.
கடைசியா மீதி இருக்கிற உருண்டையெல்லாம் உங்க கூட காட்டுறேன். ஆனா உருண்டை டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இந்த இந்த உருண்டை வந்து இந்த பகோடாவெல்லாம் அவங்களுக்கு தான் நான் தரப்போறேன். அவ்வளவுதான், சமையல் எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு. இப்போ வந்து உணவிற்கான நேரம், எல்லாரும் சாப்பிட போறோம். ஆஹ் ஃபர்ஸ்ட் ஒன்று நான் காமிச்சுக்கிறேன். இது வந்து கோலா உருண்டை ரெடியா இருக்கா? உள்ள வந்து பொரிஞ்சதெல்லாம் உள்ள வச்சு மேனேஜ் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம நாட்டுக்கோழி ரசம். கொஞ்சம் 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 இல்லை அதிகமாக எல்லாத்தையும் எடுங்கன்னா அதிக கறியே போட்டு வச்சுட்டாங்க. இதான் அப்படியே தண்ணியாக தான் இருக்கும். இது அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். அடுத்தது நம்ம நாட்டுக்கோழி வறுவல். வறுவல்னு சொல்ல முடியாது, ஆனால் இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். அடுத்தது சுவையான மட்டன் குழம்பு, மட்டன் எலும்பு குழம்பு இது பேர். இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கா சாப்பாடு போட்டு கொடுத்துட்டா கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக உட்காந்துட வேண்டியதுதான். சாப்பாடு உள்ளடுப்புலேயே சமைச்சிட்டேன் நான். ஏன்னா கொஞ்சம் டைமு சேவ் ஆகும் இல்லையா, அதனால அதான் முடிஞ்சிருச்சு. இந்த குழம்பு வந்து இப்போதைக்கு நான் எடுக்க மாட்டேன். நைட்டு இட்லி ஊற்றி அதுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான் இந்த குழம்பு. இப்போதைக்கு யாராவது கேட்டாங்கன்னா ஊற்றி கொடுத்துருவேன்.
டேஸ்ட் பாரு.
சாரு பன்னெண்டு மணியிலேருந்தே அம்மா சாப்பாடு அம்மா சாப்பாடுன்னு அடுப்பாங்கரையே தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தாரு. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டல. பசி தாங்க மாட்டான் புள்ள. போய் சாப்பிடு சாப்பிடு ஓடு. எல்லாரையும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வர சொல்லு. அப்படியே ரசம் மாதிரி இருக்கு. இதான் நல்லது உண்மையா வந்து நாட்டுக்கோழி இந்த மாதிரிதான் நல்லா நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த நாட்டுக்கோழி.
எப்படி சாப்பிட்றது எனக்கு?
ம் கறி நல்லா வெந்திருக்கு. சரிதா?
ம்.
சரி,
ம்.
வறுத்தது சாப்பிட்டு வரேன்.
போதுங்க.
ஆ ஈரல் ஈரல். அடுத்தது ஐயோ சுடுது. உனக்கு ஏன் இந்த பரபரப்பு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு உழுவுது. இருந்தாலும் ம் வறுவல் செம்ம டேஸ்ட்டு. பிசியா போய் கை கழுவுங்க போங்க.
வீடியோ எடுக்க போறேன்.
நல்லா இருக்கு. பிசியா கை கழுவுங்க.
சாப்பிடுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட்னா என்ன, இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் துலக்கி முடித்து விட்டு இப்பதான் வந்து உக்காந்துருக்கேன். அப்படியே கொஞ்சம் விளாக் இன்னும் ஃபினிஷ் பண்றேன் இல்லையா, நான் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு அஞ்சு சாரீ எடுத்து வச்சிருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட காமிச்சுக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்த விளாக்ல சாரீ கலெக்ஷன்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம முத்துலக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அப்படியே அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு போயிடுங்க. மீண்டும் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் இணைந்தே இருப்போம். டாடா.